கோயில்பட்டி வரைக்கும் எத்தனையோ பேர் சினி ஃபீல்டில் இருக்காங்க, இறங்குறாங்க. ஒரு சிலர் ஒரு படங்களை எடுக்காங்க. ஆனால் யாருமே வந்து அந்த ஃபீல்டு அவுட்டு சினிமாவுக்கு வந்து சினிமா வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணுற மாதிரி யாருமே தெரில. ஆனால் இப்போ சுந்தர் வந்து வரிசையாக ரிலீஸ் பண்ணுறாரு. அடுத்தடுத்து படங்கள் புக் பண்ணி வச்சுருக்காரு. மிகப்பெரிய நடிகர்கள், இந்த வெள்ளி விழா கண்ட நடிகர்கள்லாம் புக் பண்ணி வச்சுருக்காரு. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் கூட நானும் இணைஞ்சிருக்கேன் அப்படிங்கும்போது ஏதோ ரெக்கை கட்டி பறந்த மாதிரி லேசாக தோணுது.
இன்னொன்று உங்களை பற்றி பெருமையாக சொல்லக்கூடாது.
ஆ.
நான் அந்த காலத்துல வந்து சுனில்ராஜன் வடிவேலை பார்த்த பிறகு இயல்பாகவே பிளட்லேயே உங்களுக்கு அந்த வேஷம் இருக்குது.
ஆ. ஆ.
அண்ணே சொல்லுங்கண்ணே, நீங்கள் பார்க்கும்போது எனக்கு என்னை அறியாமல் கைத்தட்டிட்டேன். அது என்னன்னா ஒரு பிறவி கலைஞன், அவங்க பிறவி கலைஞன் என்னன்னா இந்த நடிப்புங்கிறது பிளட்டில் வரணும்.
கேட்டுக்கோங்க, கேட்டுக்கோங்க, எல்லாம் கேட்டுக்கோங்க. ஆ. ஆ, ஆ, ஆ.
சும்மா சொல்லி சும்மா இந்த இதுக்காக ஆக்ஷன் வரக்கூடாது, ரத்தத்திலே வரணும்.
ஆ. ஆ.
நடிகர் சிவாஜி கணேசன் வடிவேல பாருங்க, அவன் அந்த வந்து நின்னாலே சிரிப்பாங்க.
ஆ. ஆ.
அது உங்களை பார்த்தோன்னே தேட்டரில் ஒரு 10 வயசு பிள்ளை அப்படி கை தட்டுச்சு.
ஆமாம். ஆ. ஆ, ஆ, ஆ.
என்னடா இது, தூத்துக்குடியில் ஒரு நகைச்சுவை மாமன்னன் வந்துட்டாரு அப்படி எனக்கு ஒரு சந்தோஷம்.
இல்லை, அதாவது நம்ம சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. நம்ம டைரக்டர் கூட சேர்ந்து இப்போ ஒரு கலைப்பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் 2-3 டைரக்டர் கேட்டிருக்காங்க கதைக்கு. அது அவங்க எப்படி நீ வேலை வாங்க போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு என் கூட சேர்ந்து இப்போ டைரக்டர் சொன்னாருன்னா அவர் கூடயே கொஞ்ச நாள் இருந்திருக்கேன். அதனால் அவர் சொல்லும் போது எனக்கு அதை என் மனசில் உள்ளதை சொல்லிடுறேன். எனக்கு கொஞ்சம் கூச்சம் இல்லாமல் இருக்கும் நடிக்கும்போது. புதுசாக ஒரு டைரக்டர் அவங்க எத்தனை படம் எடுத்திருப்பாங்க, யாரெல்லாம் வச்சு எவ்வளோ பெரிய நடிகர்கள்லாம் வச்சு எப்படி வேலை வாங்கியிருப்பாங்க அப்படின்னு யோசனை பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஜெயிச்சிருவான்னு நினைக்கேன்.
இந்த படம் வெள்ளி விழா படமாக மாறும்.
ம். ஆ.
இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் சொன்ன வந்து வியாபாரத்துக்காக படம் எடுக்கல,
ஆ, அதான் மெயினு.
மக்களை திருத்தணும், ஒரு நல்ல குறிக்கோளோட இது இறை அருள் வந்து சத்தியம் என்பது சொல்லல செயல்பாங்க.
ஆ. ஆ.
இந்த சத்தியத்தை நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா திரையில காமிக்கீங்க.
ம், ம். ம். ம், ம்.
அதனால் ஆண்டவன் ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் குடிய விடுவாங்க.
ஆ. ஆ, ஆ.
ரெண்டாவது வரதட்சணை வாங்கினா அவன் ஆம்பளை இல்லை, வரதட்சணை கொடுத்து பொண்ணை கட்டணுங்கிற ஒரு இதுக்கு நீங்கள் ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கீங்க.
ம். ஆ. மாத்திரணுங்களோ?
மாற்றும்.
சரி, நல்ல வேளை இந்த இதுக்கு முன்னாடியே நான் கல்யாணத்தை முடிச்சிட்டேன்.
ஏன்னா மாற்றம் ஒன்று தான் மாறாது.
ஆ.
இந்த மாற்றத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்க.
ஆ.
இது என்னன்னா சினிமா மூலியமாக புரட்சி பண்ணுறீங்க.
ஆ.
ஒவ்வொருத்தரும் அரசியல் மூலம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க.
ஆ.
ஆனால் அந்த சினிமா மூலியமாக ஒரு மிகப்பெரிய அமைதி புரட்சி பண்ணுறீங்க.
ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணலை.
அமைதி புரட்சி. இன்னொன்று அவங்கள வந்து குதூகலப்படுத்துறீங்க, அவங்கள சந்தோஷப்படுத்தி இது பண்ணுறீங்க.
ம். ஆ. ம்.
இறை அருளால் உலகம் எங்கும் வாழும் அவ்வளோ சினிமா ரசிகர்களும் இந்த படத்தை கொண்டாடுவாங்க.
ம். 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 ஆ.
அதான் முதல் சொன்ன மாதிரி ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு உள்ளங்களிலும் நீங்கள் உள்ளே போயிட்டீங்க.
ம். ஆ. ம்.
அது இறை
<laughs> இந்த டயலாக் வந்து நகை கடைக்காரன் தான் போடுவான். ஒவ்வொரு இல்லங்களிலும் ஒவ்வொரு உள்ளங்களிலும் மங்களம் பொங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி.
அவங்க வந்து நகைக்காக போடுறாங்க, அது இல்லை.
ஆ. ஆ.
நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஒரு மனிதன் திருந்துனா உலகமே திருந்தும்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ ஒரு மனிதனை திருந்ததுக்காக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து சத்தியம்.
ஆ. ஆ. ம். ம்.
இது வந்து கடவுளால் ஆசிர்வதிக்கப்பட்டது. ஏன்னா இறைவன் வந்து உங்கள் மூலியமாக இந்த திரைத்துறையில் வந்து ஆபாசம், கொலை, கொள்ளை, இந்த ஒரு பொண்ணை வந்து எப்படி கற்பழிக்க, இதெல்லாம் சொல்லி கெட்ட விஷயங்களை காமிக்கும்போது அடிக்கடி சண்டை, இவனை வந்து வெறுப்பு, அதெல்லாம் மீறி நீங்கள் ஒரு தர்மத்தின் வழியில் போகிறீங்க.
ம். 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 அடிதடி சண்டை. ம். ஆ. ம். ம்.
இது குடிக்காதீங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து வரதட்சணை வாங்காதீங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களும் பொன் ஏடுகளால் பொறிக்கப்பட்டது.
ம். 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 ஆ.
ராமாயணம், மகாபாரதம், பைபிள், நம்ம குரான் மாதிரி நீங்கள் திரை உலகில் மிகப்பிறந்த சிறந்த கருத்துக்கள் சொல்லுவீங்க.
ம். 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 ம்.
இந்த படம் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையும்.
ம்.
என் மனதார வாழ்த்துக்கிறேன்.
ம்.
இந்த படம் வெற்றி மட்டுமில்லை, ஆஸ்கார் அவார்டு வாங்கும்.
ம். ம்.
பொருளாதாரத்தில் இது மிக அடுத்த படம் எடுக்கும்போது டைரக்டர் சங்கர் மாதிரி ஒரு 10-100 கோடி ரூபாய் படம் எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஆண்டவன் கொடுப்பான்.
ஆ. ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்கிற விஷயங்கள் நல்ல விஷயங்கள், நல்ல விஷயங்களுக்கு இறைவன் எப்போ துணை இருப்பார்.
<laughs> ஆ. நல்ல கருத்துக்களை வெளிக்கொண்டு வர்றதுக்கு இது பண்றோம்.
அதனால் கவலைப்படாதீங்க. இது அவார்டு மட்டும் இல்லை, இது ஆளும் கட்சியும் மேலே உள்ள மத்திய அரசும் பார்த்து உங்களுக்கு ஒரு அவார்டு உடனே கிடைக்கும், கிடைக்கும்.
ம். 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 ஏதாவது செய்வாங்களா? ம். சரி, சரி.
இந்த படத்துக்கு அவங்க ஒரு பெரிய அமௌண்ட் நிதி உதவி கொடுப்பாங்க.
ம். ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை தான் அவங்க முதல்வரும் பிரதமரும் சொல்லிட்டு இருக்காங்க, குடியினால் வர்ற கெடுதல்.
ஆ. ஆ. ம்.
ஆனால் அந்த படத்தில்
அந்த ஒரு சீன் சிறப்பா இருக்கிறத கட்டிட்டு பண்ணி விட்டுற மாட்டாங்களே?
அருமையாக இருக்குது. அந்த அம்மா வந்து ஒரு 2 குழந்தை இது பண்ணால் அவன் போதையினுடைய உச்சத்துக்கு போனால் அந்த 2 குழந்தைய கொன்றுறான்.
ஆ.
அவனுக்கு அறியலை.
இன்னொரு விஷயம், இது வந்து உண்மையான நடந்த கதை. இது வந்து உண்மையிலேயே நடந்த கதை.
இல்லை.
இந்த தீர்ப்பு உண்மையாகவே கொடுக்கப்பட்ட தீர்ப்பு. இதை வந்து மக்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து டைரக்டர் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு லேடியை தேடணும். அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்குறத அவங்க புரிஞ்சுக்கிடணும். இந்த அம்மா தீபா சங்கரை தவிர வேறு யாரையா கூப்பிட்டு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி நடிக்க வச்சோம்னா இவ்வளோ எமோஷனல் கிடைக்காது. கிட்டத்தட்ட வந்து உட்கார்ந்து வெளியே போகிற அந்த சீனை முடிச்சுட்டு வர்ற பார்த்துட்டு வர்ற லேடிஸ் கண்ணில் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்திருக்கு. இலகுன ஆம்பளை மனசில் பார்த்தீங்கன்னா கண்ணீர் வந்திருக்கு. அப்படிங்கும்போது அந்த சீனோட தாக்கத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். டைரக்டர் எப்படி எமோஷனலாக, உண்மையிலே சொல்லப்போனால் அவரு சரக்கடிக்கிற ஆளும் கிடையாது. ஆனால் அந்த சரக்கோட தாக்கத்தை புரிஞ்சிருக்காரு பாருங்க. ஒவ்வொரு வீடுகளில் இன்னைக்கு இந்த உப்பளத்தில் நடக்கக்கூடிய இந்த சுற்றிவர உள்ள இந்த கிராமங்களில் இந்த மக்கள் வந்து எப்படி அவதிப்படுறாங்க குடியால். பகலில் சம்பாதிக்க 1000 ரூபா கை 1500 ரூபா.